நான் உங்கள் சரண்யா. இது என்ன வீடியோனா, எப்படி சொல்கிறது, ரொம்ப ஹாப்பியான வீடியோ தான். யாரெல்லாம் இந்த மாதிரி வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அது பாப்பா சம்மந்தப்பட்ட ஒரு பொருள் தான். அவள் தான் எடுப்பாளாமா, அவள் தான் காட்டுவாளாமா அவங்கக்கிட்ட. பாருங்க என்னன்னு. பாப்பா வந்ததுனால தான் இது கிடைச்சிது எனக்கு. பாருங்க, யாரெல்லாம் இந்த மாதிரி நிறைய வச்சுருக்கீங்க, உங்களோட வளகாப்பு வளையல் வந்து யாரெல்லாம் வச்சுருக்கீங்க பத்திரமா அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து பத்திரமா வச்சேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். நான் இங்கே போட்டு போயிட்டேன், ஆனால் பத்திரமா தான் இருந்திருக்கு. பார்த்தீங்களா? மாசமாக இருக்கும்போது வளையல் வந்து எதுக்கு போடுவாங்கன்னா, பாப்பாவுக்கு கேட்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக சொல்லுவாங்க. இப்பவும் இதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா பாருங்க. இதை வச்சு விளையாடுறா. ஆடி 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 ஆட்றாயா. வளையல் போயிருச்சம்மா, போய் எடுத்துட்டு போகிறா. உடச்சிட்டா உடச்சிட்டா, ஒரு வளையல உடச்சிட்டா. கண்ணாடி வளையல்லாம் உடஞ்சி போச்சு கீழே போட்டோன்னே. இதுதான் உங்ககிட்ட காட்டலான்னு தோணுச்சு. இங்கே வந்து பழசெல்லாம் எடுத்து பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க சொல்லுங்க. அப்பாரே சொல்லு. வெக்கம் வந்துருச்சு, அம்மா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க வந்து. சரி, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நீங்கள் வந்து டெய்லி ரூட்டீன் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக எடுத்து போடுறேன் ஒரு நாள், சரியா? அதுக்கு முன்னாடி பாய் எல்லாத்துக்கும். அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் எல்லாத்துக்கும். ஹாப்பியாக கொண்டாடுங்க. இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் நல்லா இருக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். ஓகே, பாய். எனக்கும் நல்லாயிருக்கும், உங்களுக்கும் நல்லாயிருக்கும். ஓகேவா? பாய். பாய். <laughs>